சிக்கன் மட்டன் என்ன தான் நான்வெஜ் இருந்தாலும் கருவாடுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கான வீடியோ தான் இது. நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக நெத்திலி கருவாடு ஃப்ரை செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கால் கிலோ அளவு நெத்திலி கருவாடை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க கொதிக்க இல்லாமல் ஒரு மிதமான அளவு சூடு இருக்கக்கூடிய தண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த தலைப்பகுதியும் அதுக்கப்புறம் அந்த வயிற்று பகுதியும் எடுக்கணும். அதில் அந்த குடல் மாதிரி கருப்பாக வரும், அதை எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கசக்காமல் இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அகைன் இப்போ நிறைய டைம் வாஷ் பண்ணணும். மண் போகிற அளவுக்கு நீங்கள் வாஷ் பண்ணணும். தண்ணியோட கலர் கிளியராக ஆகிற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவு பூண்டை சாப் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி சேர்த்து கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா நெத்திலி கருவாடில் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு பத்து நிமிஷம். அதை இதில் சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு கிளறுனிங்கன்னா உடஞ்சிரும். சிம்லேயே வச்சு இந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆக விடணும். கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைங்கிறதுனால உங்களோட கருவாடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போவே ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிறதுக்காக அகைன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டு கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்து கிறிஸ்பியாக சுட சுட ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.